தெனவர் அதிகாரத்தில் 114வது அதிகாரம் நாணுத்துறவு உரைத்தல். காமம் உள்ளது வருத்தினார்க்கு ஏனம் மாடல் அல்லது இல்லை வழி. நாணும் உடம்பும் உயிரும் மடல் ஏறும் நாணிலை நீங்கி நிறுத்தி. நாணொடு நல்லாண்மை பண்டு உடையேன் இன்று உடையேன் காமுற்று ஏறும் மடல். காமக் கடும்புனல் உய்க்குமே நாணொடு நல்லாண்மை என்னும் புனை. தொடலைக் குறுந்தொடி தந்தாள் மடலொடு மாலை உழக்கும் துயல். மடலூர்தல் யாமதும் உள்ளுவேன் மற்ற மடலுள்ளார் பேதைக்கும் என்கண். கடலன்னாக் காமம் உள்ளதூஉம் மடல் ஏறு பெண்ணின் பெறுந் தக்கது இல். நிறையறியார் மன்அளியர் என்னது காமம் மறஇறந்து மற்றுப் படும். அறுக்கில்லார் எல்லாரும் என்று என்காமம் மறுக்கில்லார் மற்றும் மருட்டு. கண்ணின்னார் யாங்கண்ணில் காண நகுப்ப அறிவு இல்லார் யாம்பட்டுத் தாம்பாட வரும். நன்றி.